ஓம் ஸ்ரீ Andal எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நம. திருப்பாவையிலே இன்று நாலாவது பாசுரத்திற்கு நமக்கு அனுபவம் கிடைத்திருக்கிறது. அற்புதமான பாசுரம் அது. ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுட்புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரின்னு பாட்டு. முதல்ல நேற்றைய பாசுரத்திலே நாம் அனுபவித்தோம் Andal எப்படி வர்ணனை பண்ணுறா அப்படின்னு. ஓங்கி பெரும் சென்னல் ஊடுகையல் கூட அதெல்லாம் அனுபவித்தோம். ஆனால் இந்த பாசுரத்தில் ஆழிமழை கண்ணா என்று பர்ஜன்ய தேவன், அதாவது வருண பகவானை, மழை தேவனை வேண்டி இவள் பாடுகிறாள். அதாவது நோம்புக்காக என்ன வேணும்? நோம்புக்கு முதல்ல ஜனங்களுக்கு சுபிட்சமாக இருக்கணும், வளமை வேணும் என்று முந்தின பாசுரத்திலே பேசினவள் இந்த மழை வேணும்னு இந்த பாசுரத்தில் பேசுகிறாள். அந்த பர்ஜன்ய தேவன், அதாவது மழை தேவன் இவளுக்கு கேட்டதை கொடுப்பான். ஏன்னு கேட்டால் சாதாரணமாக பகவான் தன்னுடைய அடியவர்களிடம் அவ்வளவு நெருக்கமாக இருக்கிறவன். அந்த நெருக்கமாக எப்படி இருக்கான்னு கேட்டால், பகவான் கேட்டதை எப்படி அந்த தேவர்கள் பணிந்து செய்வார்களோ அதனால் அவருடைய அடியார்கள் கேட்பதையும் தேவர்கள் பணிந்து செய்வார்களாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால், ஒரு பணக்காரன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் சொன்னது மட்டும் கேட்க மாட்டோம். அவன் பிள்ளைகளோ இல்லை அவன் குழந்தைகளோ இல்லை அவனுடைய சொந்தக்காரங்களோ சொல்கிறதையும் அந்த வேலைக்காரன் கேட்பான். அந்த மாதிரி பகவான் இட்டதை மட்டும் செய்யாமல் பகவானுடைய அடியவர்கள் கேட்டதையும் செய்கிறார்கள் என்பதைத்தான் இந்த பாசுரத்திலே இவள் காண்பிக்கிறாள். ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல். ஒன்று நீ கைகரவேல்னு சொன்னால் நீ ஒழிச்சு வச்சுக்காத, எல்லாத்தையும் நீ கொடுக்கணுங்கிற மாதிரி கேட்குறாள். இவளுடைய பிரார்த்தனை ஆழி மழைக்கு அண்ணா அப்படின்னு சொல்கிறோம். ஆழிமழை கண்ணான்னு அந்த பர்ஜன்ய தேவனை சொல்கிறா. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழி உட்புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி. நீ எப்படி வரணும்னு கேட்டால், ஆழியுட்புக்கு, ஆழின்னு கடல், புக்கு உள்ளே நுழைந்து முகர்ந்து அதில் மேகங்களுடைய நீரை எடுத்துண்டு கொடு ஆர்த்தேரி. அதை ஆர்த்தியேரின்னு சத்தத்தோடு மேலே கிளம்புறதான். அந்த கடல்லேருந்து நீரானது ஆவியாகி முகிலாகி மேலே வருது. அது எப்படி வருதுன்னு கேட்டால் ஆர்த்தி ஏரி சத்தத்தோடு வருது. ஆர்த்தி ஏரி ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழிவுப்புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கெடுத்து. இந்த இடத்துல வர்ணனை பார்க்கணும்.
அதாவது தொல்காப்பியத்தில் சொல்கிறார், ஓமை தான் முக்கியம். அந்த ஓமை இல்லாத நம்ம எந்த காவியமும் படைக்க முடியாது. அந்த ஓமை தான் அதுக்கு அழகுன்னு அந்த ஓமை அணியை பற்றி அவ்வளவு கொண்டாடுறார் தொல்காப்பியத்தில். இந்த பாசுரம் முழுக்க முழுக்க ஓமை அணியை அப்படியே நிறைத்து வைத்திருக்கிறாள். சித்திரம், அதாவது நான் சொன்ன மாதிரி இந்த திருப்பாவையில் அவ்வளவு சித்திரம் பேசுவது போல அவள் அடுக்கி வச்சிருந்தாலும் சரி, இதில் ஓமை வந்து அந்த அணியை அவ்வளவு அழகாக காமிக்கிறாள். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி முதல்வன் யாரு? பகவான் ஸ்ரீமன் நாராயணன். அவனுடைய உருவம் போல் மெய்கருத்து. அவனுடைய உருவம் அவ்வளவு கருப்பாக இருக்கான். அதனால் அவன் மட்டும் கிடையாது. ஏன்னுட்டா மேகத்துக்கு ஏன் அவனை ஒப்பிடுறோம்னு சொன்னால், பகவானும் கருணை உள்ளவன். கருணையோடு பொங்கி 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 அவன் மாரியாக அவன் அருள்மழையை பொய்கிறான். அதே மாதிரி மேகங்களும் கருப்பான மேகங்கள் தான், அதுவும் அருள்மழையை பொய்கிறது. அதனால் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. அவனுடைய உருவம் போல நீ கருத்து போகணும். உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில். பாழியம் தோளுடைன்னு அந்த மாதிரி திரண்ட தோளுடைய பத்மநாபன் கையுள்ள ஆழி போல் மின்னி. ஆழின்னு சொன்னால் இந்த இடத்துல ஆழின்னு சொன்னால் அது சக்கரம்னு அர்த்தம். அந்த பகவான் கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரமானது ஆழி போல் மின்னி, அந்த மாதிரி அவர் வந்து தேஜஸாக இருக்கான். அந்த மாதிரி மின்னலும் வருகிறது, நடையே இடையே மின்னல் வருகிறது. ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிந்து. வலம்புரி தெரியும், அந்த சங்கு எப்படி அதிர்ந்தது. அதிர்ந்தது என்றால் அந்த வலம்புரி சங்கனுடைய அதிர்ச்சியை நம்ம சொல்லவே முடியாது. மகாபாரத போர் ஆரம்பிக்கிறது, கிருஷ்ண பரமாத்மா அந்த சங்கை ஊதுறார். அந்த ஊதினா என்ன ஆகுதுன்னு கேட்டால், தர்மர் கோஷ்டிக்கெல்லாம் அது சந்தோஷமாக இருந்ததான், ஒரு ரீங்காரமாக இருந்ததான். அதுவே கௌரவர் கோஷ்டிகள் வந்து அப்படியே அது வந்து பொங்கி பயம் அடிவயத்தை பிடிச்சிட்டு தான் அந்த பொங்கி எழுது. அதாவது ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாங்கம் உதைத்த சரமழை போல். சரி, மழை எப்படி பெய்யணும்? சாங்கம் தாழாதுன்னு குறைவில்லாமல், சார்ங்கம் என்றால் பகவான் ஸ்ரீமன் நாராயணனுடைய வில்லு, அந்த சரமழை போல், அந்த வில்லிலேருந்து எப்படி சரம் மழை பெய்யும், எப்படி ராமன் வந்து ராவணன் மேலே அம்பு மாறி பொழிந்தானோ அந்த மாதிரி சரமழை போல் தாழ வாழ உலகினை பெய்திடாய் நாங்களும் margazhi நீராட மகிழ்ந்தேன்னு சொல்கிறேன். தாழாதே சாங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் margazhi நீராட மகிழ்ந்தேலோரும் பாய். தாழாதே சார்ங்கம், அந்த சரமழை எப்படி சார்ங்கம் உதிக்கிறது அந்த மாதிரி சரமழையாக நீ பெய்ய வேண்டும். ஏன் வாழ உலகினை பெய்திடாய், நாங்கள்லாம் வாழணும். ஏன்னாட்டா இந்த நோம்புனுடைய காரணமே நான் சொன்னேன், வளமை வேணும், மழை இல்லாத ஒரு காலமாக எடுத்து கோபர்களுக்கு மழை தேவையாக இருக்கிறது, அதனால் மழை வேண்டும் என்று சுபிட்சத்தை பிரார்த்திக்கிறாள். வாழ உலகினை பெய்திடாய் நாங்களும் margazhi நீராட.
மார்கழி நீராடன்னு இந்த இடத்துல சொல்கிறா. மார்கழி நீராட்டம்னா தை நீராடல்னு அப்போவே இலக்கியத்தில் சொல்லியிருக்குன்னு நான் சொன்னேன். சங்க இலக்கியத்திலும் தை நீராடல், பாவை நீராடல், அதாவது ஒரு பெண்கள்லாம் என்ன பண்ணுவா, சுனை நீராடல்னு அந்த காலத்தில் பண்ணிட்டு இருந்தார்கள். அவெல்லாம் அந்த காலத்தில் பண்ணிட்டு இருந்தால் இப்போ அந்த காலத்தில் சுனை நீராடல்லாம் விட்டு போயிடுத்து. ஆனால் அதுவே ஒரு சமய சார்போடு Andal வந்து இன்றைக்கி நமக்கு திருப்பாவைன்னு கொடுக்குறா. அதனால் வந்து அவள் சொல்லுவது போல் நமக்கு வாழ உலகினை பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராடன்னு மார்கழி நீராட்டத்துக்கு போகிறா. ஆனால் இந்த பாட்டு முடியும் பொழுது தான் நான் சொல்ல முடியும், இந்த நீராட்டத்துக்கு போகிறாளே ஒழிய அந்த நீராட்டத்துக்கு போகவே இல்லை. பகவான் கிருஷ்ணனை அடையிறது தான் நம்மளுடைய இது. தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமலை போல்னு சொல்கிறேன். தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமலை போல். சார்ங்கம் என்பது பகவானுடைய வில்லு, திருமாலுடைய வில்லுக்கு பேர் சார்ங்கம் பேர். அது சரமலை உதித்தது. அது எப்படி சரமலையாக என்று, அந்த சரம் என்றால் அம்பு, அந்த அம்பு மலை பொழிந்தது போல இருக்கணும். தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமலை போல் வாழ உலகினை பெய்திடாய்ன்னு சொல்கிறேன். வாழ உலகினை பெய்திடாய், நாங்கள் வாழ்வதற்காக மார்கழி நீராட்டம், மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரம் பாவைன்னு சொல்கிறேன். மார்கழி நீராட்டம் என்று சொல்லுகிறாளே ஒழிய இவள் மார்கழி நீராட்டம் என்பது எது என்றால், அதாவது வெளியிலே ஒரு காரணம், கோபர்களுக்காக கோபஸ்திரீகள் செய்தது என்னன்னு கேட்டால், வெளியிலே ஒரு காரணம் மழை வேண்டி நோன்பு நோக்கிறார்கள் என்று. ஆனால் உள்ள கிடக்கையோ கண்ணனை அடைய வேண்டும் என்ற ஒரு காரணம்தான். கண்ணனை அடைய வேண்டுங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் இவர்கள் நோன்பு நோக்கார்கள். இஷ்டப்பட்ட கணவனை அடைய வேண்டும் என்பதுதான் இவருடைய பிரீதியாக இருக்கிறது. அதற்காக இவர்கள் இந்த நோன்பை நோக்கிறார்கள். அதனால் மார்கழி நீராட மகிழ்ந்தேலும் இவர்களுடைய நீராட்டம் கண்ணனை பின்னாலே போய் சேருவதுதான் என்பது தெளிவாக தெரிகிறது. நீராட மகிழ்ந்தேலோரம்பாய், கண்ணனை அடைந்தால் இவர்களுக்கு மகிழ்ச்சி தானே. அதனால் அந்த மகிழ்ச்சி. இந்த பாசுரம் முழுக்க ஓமையை கூட்டியிருக்காள் Andal. இதில் இன்னொன்று கண்ணதாசன் ரொம்ப அழகாக சொல்லுவார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்முடைய ஒரு பெண் கவிதாயினியானவள் ஒரு சயின்ஸ், அதாவது இந்த ஆழியிலேருந்து தான் இந்த நீர் போய் அந்த மேகங்களாகி திருப்பி மழையை நமக்கு கொடுக்கறதுன்னு சொன்னேன். நான் கூட வேடிக்கைக்கு சொல்கிறது உண்டு. இந்த மழைங்கிறது என்னது, நீ பெரிய பெரிதாக சொல்லிக் கொடுக்கிறாயே மழையே, நீ என்ன பெரிதாக கிழித்து விட்டாய், நீ வந்து கடல்லேருந்து நீரை திருடி தானே இங்கே கொடுக்குற அப்படின்னு நான் சொல்கிறது உண்டு. அந்த மாதிரி. ஆனால் ஆழி மழைக்குன்னா அப்படி கிடையாது. அந்த மழையை, அந்த நீரை நம்மளுக்கு கடல்லேருந்து நமக்கு வாங்கி கொடுக்கிறது மழை வந்து ஒரு பெரிய தேவன். அதனுடைய முக்கியத்துவத்தை சொல்கிறார். அந்த நீரினுடைய முக்கியத்துவத்தை Andal இந்த பாசுரத்திலே நமக்கு காமிக்கிறாள். இது மட்டும் பக்தி, அதை மட்டும் சொல்லணும். என்னட்டா இது முக்கியமாக நமக்கு தெரிய வேண்டியது என்ன கேட்டால், நாம் அடியவர்கள் பகவானுக்கு எப்படி தேவர்கள் கட்டுப்பட்டவர்களோ அதற்போல பகவானுடைய அடியவர்களாக நாம் இருந்தால் அந்த தேவர்களும் நமக்கு கட்டுப்படுவார்கள். பரஸ்பரம் பாவயந்தகான்னு கிருஷ்ண பரமாத்மா கீதையில் சொல்கிறான். பரஸ்பரம் நாம் தேவர்களை வந்து நமக்காக பணிவார்கள், அதே தேவர்களை நாம் பணிவோம் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். எல்லாம் வல்ல அரியே போற்றி, எல்லோருக்கும் இறைவா போற்றி.